பிட்காயின் என்றால் என்ன? பிட்காயின் என்பது ஒரு பரவலாக்கப்பட்ட டிஜிட்டல் நாணயமாகும். இது பெரும்பாலும் கிரிப்டோகரன்சி என்று அழைக்கப்படுகிறது. இது ஒரு வங்கி அல்லது அரசாங்கம் போன்ற மையப்படுத்தப்பட்ட அதிகாரமின்றி பியர்-டு-பியர் நெட்வொர்க்கில் இயங்குகிறது. இது 2009 ஆம் ஆண்டு சதோஷி நகமோட்டோ என்ற புனைப்பெயரை பயன்படுத்திய ஒரு அனாமதேய நபர் அல்லது குழுவால் உருவாக்கப்பட்டது. பிட்காயின் பற்றிய சில முக்கிய தகவல்கள் பின்வருமாறு. பரவலாக்கம். பிட்காயின் பரிவர்த்தனைகள் ஒரு பொது பதிவேடு பிளாக்செயின் மூலம் பதிவு செய்யப்படுகின்றன. இது உலகெங்கிலும் உள்ள கணினிகளின் நோடுகள் நெட்வொர்க்கால் பராமரிக்கப்படுகிறது. இது வெளிப்படைத்தன்மையையும் பாதுகாப்பையும் உறுதி செய்கிறது. கிரிப்டோகிராஃபிக் பாதுகாப்பு. பரிவர்த்தனைகள் கிரிப்டோகிராஃபிக் நுட்பங்களை பயன்படுத்தி பாதுகாக்கப்படுகின்றன. மேலும் பயனர்கள் தங்கள் பிட்காயினை கட்டுப்படுத்த தனிப்பட்ட விசைகளை பயன்படுத்துகின்றனர். வரையறுக்கப்பட்ட விநியோகம். பிட்காயினுக்கு 21 மில்லியன் நாணயங்கள் என்ற மட்டுப்படுத்தப்பட்ட விநியோகம் உள்ளது. இது ஒரு அரிய சொத்தாக அமைகிறது. புதிய பிட்காயின்கள் மைனிங் எனப்படும் ஒரு செயல்முறையின் மூலம் உருவாக்கப்படுகின்றன. இதில் சக்தி வாய்ந்த கணினிகள் சிக்கலான கணிதப் பிரச்சினைகளை தீர்க்கின்றன. பயன்கள். பிட்காயின் பியர் டு பியர் பரிவர்த்தனைகள், முதலீடுகள் அல்லது மதிப்பு சேமிப்பு, டிஜிட்டல் தங்கம் என்று ஒப்பிடப்படுகிறது ஆகியவற்றுக்கு பயன்படுத்தப்படலாம். இது சில வணிகர்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது மற்றும் மற்ற நாணயங்களுக்கு மாற்றப்படலாம். நிலையற்ற தன்மை. பிட்காயின் விலை மிகவும் நிலையற்றது. இது சந்தை தேவை, ஒழுங்குமுறை செய்திகள் மற்றும் பொருளாதார காரணிகளால் பாதிக்கப்படுகிறது. அனாமதேயமும் வெளிப்படைத்தன்மையும். பரிவர்த்தனைகள் புனைப்பெயர் அடிப்படையில் பணப்பை முகவரிகளுடன் இணைக்கப்பட்டவை, உண்மையான அடையாளங்கள் அல்ல. இருந்தாலும் பிளாக்செயின் முழுமையாக வெளிப்படையானது. இதனால் யார் வேண்டுமானாலும் பரிவர்த்தனை விவரங்களை பார்க்க முடியாதது. பிட்காயின் ஒரு பரந்த கிரிப்டோகரன்சி இயக்கத்தை தூண்டியுள்ளது மற்றும் சிலரால் பணவீக்கத்திற்கு எதிரான ஒரு பாதுகாப்பு அல்லது நிதி சுதந்திரத்திற்கு ஒரு கருவியாக கருதப்படுகிறது. ஆனால் இது ஆற்றல் நுகர்வு மற்றும் ஒழுங்குமுறை சவால்களுக்காக விமர்சனங்களை எதிர்கொள்கிறது.